சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகர் பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கப்போ பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகர் பற்றிய அரிய தகவல்கள் தான் பார்க்க போறோம். விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், 3 கண்கள், 4 தோள்கள், 5 கைகள்னு 6 எழுத்துக்கள் உடையவர். விநாயகர் பூதமாய், தேவராய், விலங்காய், ஆணாய், பெண்ணாய், உயர்தினையாய், அக்னினையாய் எல்லாமுமா விளங்குறாரு. யானையை அடக்கக்கூடிய கருவிகள் பாசமும் அங்குசமும். விநாயகர் தன்னோட கையில பாசாங்குசத்தை ஏந்தி இருக்கிறாரு. தன்னை அடக்குவார் ஒருவரும் இல்லர் அப்படின்ற குறிப்பை இது மூலமா உணர்த்துறாரு. அகில உலகங்களும் விநாயகரோட மணி வயிற்றுல அடங்கி கிடப்ப அப்படின்ற குறிப்பை அவரோட மத்தள வயிறு புலப்படுத்துது. விநாயகர் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு மும் மதங்களை பொழிகின்றார். கும்பம் ஏந்திய கை படைக்கக்கூடிய தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரியுது. அதனால விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபவம், அனுக்கிரகம்னு 5 பெரும் தொழில்களை 5 கரங்களால புரிந்து ஆன்மாக்களுக்கும் அருள் புரிகிறாரு. விநாயகர் தாய் தந்தையரை அன்போட வழிபட்டதுனால பிள்ளை அப்படின்ற பெயரோட ஆர் என்ற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார்னு பெயர் பெற்றாரு. முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் எல்லாம் சிற்ப முறைப்படி செஞ்சு வழிபட வேண்டியது. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டு இருந்தது அப்படின்னா வழிபாடு செய்யறவங்களுக்கு நன்மை கிடைக்காது. ஆனா பிள்ளையாரோட உருவம் அப்படி கிடையாது. மஞ்சளை அரைச்சு ஒரு சின்ன குழந்தை கூட பிடிச்சு வச்சா போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அந்த வடிவுல எழுந்தருளி நமக்கு அருள் கொடுப்பாரு. சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதா கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல கூட விநாயகர் செஞ்சு வழிபடுவாங்க. விநாயகருக்கு எளிதா கிடைக்கக்கூடிய அருகம்புல் ரொம்பவே மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டா பிறவி பிணி நீங்கும், இன்பம் பெருகும். விநாயகருக்கு கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொறி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை இது எல்லாத்தையும் வைத்து நிவேதனம் செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய விநாயகர் சிலை மண்ணால செய்யப்பட்டதா இருக்கணும். நம்மளோட கட்டை விரல் அளவை போல 12 மடங்கு அளவுல இருக்கணும். புரட்டாசி மாத சதுர்த்தி வரைக்கும் நம்மளோட இல்லத்து பூஜையில இருக்கணும். இந்த 30 நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையா செய்து வர்றதோட நைவேத்தியங்களும் செய்யணும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜை முடிந்து சிலைய நதியிலேயோ குளத்திலேயோ கடல்லையோ இல்லைன்னா ஏதாவது நீர்நிலைகளையோ சேர்த்துடணும். பார்வதி தேவியை கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் இது. ராஜா கர்த்தமன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பல பேரு விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சு உயர்ந்த நிலையையும் அடைஞ்சாங்க. விநாயகர் பக்தர்கள்ல தலை சிறந்தவர் யாருன்னா புருசுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவம் இருந்து விநாயகரை நேரா தரிசனம் செஞ்சவர் இவரு. தேவேந்திரனுடைய விமானம் சங்கடகர சதுர்த்தி விரத பலனாலேயே மறுபடியும் விண்ணுல பறக்க ஆரம்பிச்சது. கிருத வீரியன் இந்த விரதத்தோட பலனால உத்தமமான குழந்தை செல்வம் அடைஞ்சான். சூரசேனன் சொல்லக்கூடிய மன்னன் விநாயகரோட விரதத்தை கடைபிடிச்சதோடு தன்னோட நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இதை கடைபிடிக்குமாறு செஞ்சு சகல செல்வங்களையும் பெற்றான். திண்டிவனம் டு திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில 12 கிலோமீட்டர் மேற்குல அமைஞ்சிருக்கக்கூடிய கிராமம் தான் தீவனூர். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பொய்யாமொழி பிள்ளையார் கோவில்ல திருமணம் செஞ்சு கொள்றவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கும் அப்படின்றது அங்க இருக்கிறவங்களோட நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.